பொதுவாகவே எல்லாரும் சேப்பங்கிழங்கு அப்படின்னாலே அது பிசு பிசுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. அப்படியே செஞ்சாலும் வறுவல் தான் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை வச்சு சூப்பராக ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுதான் சேப்பங்கிழங்கு. இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு கொஞ்சமாக கிழங்கு அளவாக உப்பு போட்டு வேக வச்சிடலாம். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அப்படியே லைட்டாக பிதுக்கி விட்டாலே போதும். லைட்டாக ஒரு பக்கம் கிழிச்சி விட்டுட்டு அப்படியே பிதுக்கி விட்டோம்னா அப்படியே கிழங்கு ஃபுல்லாக வந்துடும். இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, குட்டியாக இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ கடாய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் போட்டு பொரிய விடுங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசாவையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயம், இல்லைன்னா உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நறுக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து விடுங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 4-5 தக்காளி பழத்தை நறுக்கி சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் சுருள வேகட்டும். ஏன்னா தக்காளி கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா பரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா சுருண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம் தாளிச்சிக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி உரிச்சு வச்சிருந்த கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விடும் போது கிழங்கு வந்து ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக அப்படியே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா இது கூட கலந்து விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான கல்லுப்பையும் போட்டுட்டு கரைச்சி வச்சிருந்த புளியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது தனியாக கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் குறை குறை இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அரைச்சிட்டு வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் கலந்து ஊற்றி உப்பை சரி பார்த்து சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுட்டோம்னா 10 நிமிஷத்தில் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தலை தலைன்னு ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது இந்த குழம்பு. வீட்டில் இருக்க குழந்தைங்கலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற வகையில் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.